அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும் என்ற திரைப்பட காமெடி போல இருக்கிறது மு.க. stalin இன் இந்த ட்வீட். தொகுதி மறுசீரமைப்பு எப்போது நடந்தாலும் அதில் தமிழ்நாட்டின் உரிமைகள் பாதிக்கப்படக்கூடாது என்பதை மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்த போதே தெரிவித்தது நான். என் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் குறையும் சூழல் வந்தால் அதனை எதிர்க்கும் முதல் குரல் என்னுடையதாகத்தான் இருக்கும். கூட்டணி அறிவிக்கையின் போதே அடிமை சாசனமும் எழுதி கொடுக்கும் கட்சிகள் திமுக கூட்டணியில்தான் இருக்கின்றனவே தவிர இங்கு யாரும் அப்படியில்லை. இன்னும் வராத ஒன்றை புலி வருது புலி வருது என்று பூச்சாண்டி காட்டும் வேலையைத்தான் stalin தொடர்ந்து செய்கிறார். தன் ஆட்சியின் அவலங்களை இதை வைத்து மறைக்க நினைக்கும் stalin இன் வழக்கமான கோல் போஸ்ட் மாற்றம் அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் இனியும் நம்பப் போவது இல்லை. உண்மையில் தமிழ்நாட்டு மக்கள் டெலிமினேஷன் குறித்தோ இந்தி திணிப்பு குறித்தோ தெளிவான மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் நடக்கும் இந்த திருட்டு முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் மக்கள் அன்றாடம் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து அவமானம் சுமந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் தங்கள் வீட்டு பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாமல் தான் அவதிப்படுகிறார்கள். திரு மு.க. stalin அவர்களே, மடைமாற்று அரசியலை நிறுத்திவிட்டு முதலில் உங்கள் ஆட்சியில் நடக்கும் ரவுடிசத்தையும் திருட்டுக்களையும் உருட்டுக்களால் அல்லாமல் களத்தில் நிவர்த்தி செய்வது எப்படி என்பது குறித்து பேசுங்கள்.